Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கூழ் பார்க்க போகிறோம். கேழ்வரகு, கொண்டக்கடலை, பச்சை பாசிப்பருப்புலாம் வச்சு ஒரு ஹெல்த்தியான கூழ் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் கேழ்வரகு அதை எடுத்து நான் ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். லைட்டாக ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இப்போ எடுத்து நான் தட்டில் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அதுவும் ஒரு கப்பு. நம்ம எவ்வளோ கேழ்வரகு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு நான் எடுத்து அதை நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா கலர் மாறி நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இது இங்கே பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இப்போ நான் தட்டில் எடுத்து சேர்த்துக்கிட்டு இப்போ முழு பச்சை பாசிப்பருப்பு அதை எடுத்து அதுவும் ஒரு கப்பு சேர்த்து நான் வறுத்துக்கிறேன். லைட்டாக ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுது. இப்போ எடுத்து நான் தட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது முழு ஜவ்வரிசி, அது கொஞ்சோண்டு 1/4 கப் சேர்த்தா போதும். அது நல்லா பொரியிற வரைக்கும் நான் வறுத்துட்டு நான் தட்டில் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுபட்டுடுது. இப்போ நான் தட்டில் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே கப்பில் அரை கப் பாதாம் பருப்பு அதுவும் சேர்த்து நான் ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ அதே கப்பில் கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு சேர்த்து அதையும் நான் ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டோன்ட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் கூழ் காய்ச்ச போகிறேன். இப்போ 5 ஸ்பூன் மாவு எடுத்து நான் தண்ணி ஊற்றி கரைச்சி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி பத்தலைன்னா கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு பவுலில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து அது கொதித்த உடனே நல்லா பபிள்ஸ் வரணும். இங்கே பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வந்ததும் நம்ம கரைச்ச அந்த மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். கட்டிலாம் இல்லாமல் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் நல்லா கலரி எடுத்துக்கினேன். கொஞ்சம் திக்காக வந்தது, அதனால கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்கணும். நல்லா நடு கொதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி கொதித்து வரணும். இப்போ எல்லாம் கொதித்து நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன் நான். இப்போ 2 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நான் கலந்துக்கிறேன்.
உங்களுக்கு சர்க்கரை விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 1/4 கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூழ் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.